வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு நட்சத்திர சார சூட்சுமங்கள். நம்ம ஜோதிடத்தில் நட்சத்திர சார சூட்சுமங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசை வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 நம்பருக்கு கால் பண்ணுங்க. சொல்லுக்கு மட்டும் bases 1 year diploma in astrology, இதோடு சேர்ந்து diploma in acupuncture and Siddha Pharma course நடக்குது. 1 இயர் டிப்ளமா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அட்மிஷன் நடைபெறுகிறது. வேகமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம அடுத்து தலைப்புக்குள்ளே போகலாம். நட்சத்திர சார சூட்சுமங்கள். ஜோதிட கலையில் லக்னம் என்னும் உயிர் ஸ்தானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து உடல் ஸ்தானமாக கருதப்படும் சந்திரன் என்ற வீட்டிற்கு இரண்டாவது பட்சமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அவரவர்கள் பலாபலன்கள் பார்க்கப்பட்டும் சொல்லப்பட்டும் வருகிறது. இது இப்படி இருக்க சத்யஸ்ரீ, சத்யரிஷி, அந்திரி, சட்டமுனிவர் போன்றோர் கருத்துப்படி நட்சத்திர சாரகதிப்படி பலன்களை காணும்போது அப்பலன்கள் நடைமுறைக்கு ஏறக்குறைய ஒத்து வருவதை காண முடியும். அதனால்தான் சாரம் அறியாதவன் நூலை அறியான் என சொல்லப்பட்டதோ என்னவோ. நட்சத்திர சாரையில் கணிதப்படி பார்க்கும்போது லக்னம் அமைந்த நட்சத்திரம் அதன் அதிபதி ஆட்சி உச்சம் நட்பு பலம் பெற்று 3, 6, 8, 12 இல்லாமல் சூனிய தன்மை பாதகத்தன்மை பெறாமல் இருக்க வேண்டும். ஓகேவா? இதே போல சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதியையும் பார்க்க வேண்டும். இதில் எது அதிக பலத்துடன் காணப்படுகிறதோ அதையே லக்னமாக பாவித்து பலன்களை சொல்ல வேண்டும். பிறந்த நட்சத்திரம் எதுவோ அதற்கு 3, 5, 7வதாக வரும் நட்சத்திரங்களில் நிற்கும் கிரக திசையானது எந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஆனாலும் பாதிப்பை தராமல் இருக்காது, பாதிப்பு நடக்கத்தான் செய்யும். அதே மாதிரி 1, 9வது நட்சத்திரம் நின்ற கிரக திசைகள் புத்தி அந்தரம் மத்திய பலன்களை தரும். நன்மை தீமை கலந்தே நடக்கும். அடுத்து திசாநாதன் சூரியனாகி, அதாவது சூரிய திசை நடக்கும்போது அவர் நின்ற நட்சத்திரங்களில் இருந்து 22வது நட்சத்திரம் சூரியன் திசை, அந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரமாக இருந்தால், நம்ம பிறந்த நட்சத்திரம் அந்த சூரியன் நின்ற தூசி திசை நடந்து அது நின்ற நட்சத்திரம் வந்து 22வது நட்சத்திரமா இருந்துச்சுன்னா அந்த சூரிய திசை வந்து பலன் அவுட்டு. 22வது திரைகான நட்சத்திரம்னு சொல்லுவோம், அது வந்ததுன்னா சூரிய திசை அவுட்டு. ஓகேவா? அடுத்து சந்திரனுக்கு 7வது நட்சத்திரம், சந்திரனுக்கு 7வது நட்சத்திரம், புதனுக்கு 22வது நட்சத்திரம், செவ்வாய்க்கு 3வது நட்சத்திரம், குருவுக்கு 6வது நட்சத்திரம், சுக்கிரனுக்கு 24வது நட்சத்திரம், சனிக்கு 8வது நட்சத்திரம், ராகு கேதுக்கு 20வது நட்சத்திரம். இந்த மாதிரி நட்சத்திரம், அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும். சூரிய திசை நடக்கும்போது சூரியன் என்ற நட்சத்திரம் 22வது நட்சத்திரமா இருந்ததுன்னா சூரிய திசை அவுட்டு. அதே மாதிரி சந்திர திசை நடக்கும்போது சந்திரன் என்ற நட்சத்திரத்திற்கு 7வது நட்சத்திரம், புதன் திசை வரும்போது புதன் என்ற நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திரம், செவ்வாய் திசை நடக்கும்போது செவ்வாய் என்ற நட்சத்திரத்திற்கு 3வது நட்சத்திரம், குரு திசை நடக்கும்போது குரு என்ற நட்சத்திரத்திற்கு 6வது நட்சத்திரம், சுக்கிரன் திசை நடக்கும்போது சுக்கிரன் என்ற நட்சத்திரத்துக்கு 24வது நட்சத்திரம், சனி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், ராகு கேது நின்ற நட்சத்திரங்களுக்கு 20வது நட்சத்திரம். இப்படி நட்சத்திரங்கள் வரும்பொழுது, அதாவது பிறந்த நட்சத்திரமாக இந்த நட்சத்திரங்கள் நமக்கு வரும்போது, திசாபுத்தி நடக்கும்போது இந்த எண்ணிக்கையில நம்ம பிறந்த நட்சத்திரம் வரும்போது அவரவர் திசாபுத்தி நடந்தால் நல்ல பலன்களை யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது. நல்ல பலன்கள் கெட்டாது, நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த திசை நடந்து இந்த திசாநாதன் என்ற நட்சத்திரநாதனுக்கு நட்சத்திரனுக்கு நம்ம பிறந்த நட்சத்திரம் இத்தனாவதுல வரும்போது நல்லது நடக்காது. ஓகேவா? அடுத்து அஸ்வினி மகம் மூலம். அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை உத்திரம் உத்திராடம் போன்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து, அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை உத்திரம் உத்திராடம் போன்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது ராகுவின் புத்தியோ அந்தரமோ நடந்தால் எதிர்பாராத விபத்து தொல்லைகள் தரும். எதிர்பாராத விபத்துகள் தொல்லைகள் வரும். சனி கேது புத்திய அந்தர சூட்சுமங்கள் பாதிப்பை தரும். இக்காலங்களில் குலதெய்வ வழிபாடு அவசியம். நவக்கிரக பிரீதிகள் செய்வது கொள்வது நல்லது. அடுத்து அவிட்டம் மிருகசீரிஷம் சித்திரை போன்ற நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து திசை நடத்தும் போது கேதுவின் புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ வந்தால் காரிய கேடு, நாசம், செய்தொழில் பாதிப்பு தரும். சனி ராகு சூரியன் புத்தி அந்தரங்கள் பாதிப்பை தரலாம். இக்காலங்களில் தானியங்களை தானம் செய்யலாம். இக்காலங்களில் தானியங்களை தானம் செய்யலாம். ஓகேவா? அடுத்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி போன்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தனது திசையை நடத்தும் பொழுது சனியின் புத்தி அந்தரம் சூட்சுமம் வந்தால், சனி புத்தி அந்தரம் சூட்சுமம் வந்தால் உயிருக்கு ஆபத்தான காரியங்கள், நிந்தனை பயம், நிந்தனைப்படல், காவல்துறையினரால் ஆபத்து, அடிதடி, வம்பு வழக்கு போன்றவைகளால் பயம் ஏற்படும். மேலே சொல்லப்பட்ட பலன்கள் சூரியன் செவ்வாய் புத்தி அந்தர சூட்சமங்களுக்கும் பொருந்தும். இக்காலங்களில் எண்ணெய், நெய், வஸ்திரம் தானம் செய்தால் தொல்லைகள் விலகும். அடுத்து பரணி பூரம் பூராடம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரோஹிணி அஸ்தம் திருவோணம் போன்ற நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து, பரணி பூரம் பூராடம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரோஹிணி அஸ்தம் திருவோணம் போன்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தனது திசை நடக்கும் பொழுது எதிர்பாராத வகையில் பெண்களால் தொல்லை, எதிர்பாராத வகையில் பெண்களால் தொல்லை, திருமண காரியம் எதிர்பாராமல் நடைபெறல், ஜலபயம், விஷபயம், கணவன் மனைவி பிரிவினை போன்றவை நடைபெறும். வாகன விபத்தால் ஆயுள் பயம். சனி சூரியன் செவ்வாய் கேது காலங்களில் மேற்படி பலன்கள் நடைபெற கூடும். இதற்கு வஸ்திரம் இல்லையா, வஸ்திரம், அன்னம் தானம் செய்வது மிக மிக உத்தமம். திருவாதிரை சுவாதி சதயம், திருவாதிரை சுவாதி சதயம் போன்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து கேது புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கும் பொழுது, திருவாதிரை சுவாதி சதயம் அதாவது ராகு நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து கேது புத்தி நடக்கும் பொழுது விஷபயம், காரியக்கேடு, வாகன விபத்து, எதிரிகளால் வம்பு, பிரயாண பயம், எதிர்பாராத வம்பு வழக்குகள், தொல்லை எல்லாம் வரும். சனி ராகு அந்தர புத்தி அந்தரங்களிலும், சனி ராகு சந்திர புத்தி அந்தரங்களிலும் மேற்படி பலன்கள் தான் நடைபெறும். அடுத்து பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, பூசம் அனுஷம் உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து தனது திசையை நடத்தும் பொழுது சனி அந்தரம் புத்தி சூட்சுமம் வரும் பொழுது கட்டுப்படல், வதைப்பு, திருட்டு, கற்பழிப்பு, காரியநாசம், எக்காரியம் செய்தாலும் பலிதமின்மை, வாகன விபத்துக்கள் ஆகியவை நேரும். மேலே சொல்லப்பட்ட பலன்கள் சூரியன் செவ்வாய் புத்தி அந்தர காலங்கள் சூட்சும காலங்களில் வரும்பொழுதும் நடக்கும் கடுமையான பலன்களையே தரும். இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டா, நவக்கிரக ஹோமம், விநாயகர் வழிபாடு, அன்னதானம், புண்ணிய தீர்த்தம், ஸ்தல யாத்திரை செல்வது நலம். அடுத்து கார்த்திகை உத்திரம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் போன்ற நட்சத்திரங்களில் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு ரோஹிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி அஸ்வினி மகம் மூலம் போன்ற நட்சத்திரங்கள் ஒன்றில் கிரகம் இருந்து, அதாவது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரங்கள் ஒன்றில் கிரகம் இருந்து திசாபுத்தி நடத்தும் பொழுது புதன், குரு, சந்திரன், சுக்கிரன் புத்தி அந்தரம் சூட்சுமம் வரும் பொழுது யோக பலன்களை விருத்தி செய்யும், சுப பலன்களை தரும், தன விருத்தி, தொழில் கிடைத்தல், தெய்வ பலம் கிட்டும். ஓகேவா? அடுத்து ரோஹிணி ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி மகம் போலம் போன்ற நட்சத்திரத்தில் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு, அதாவது சந்திரன் நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், சனி நட்சத்திரம், கேது நட்சத்திரத்தில் பிறந்த ஒருத்தவங்களுக்கு மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயிலியம், கேட்டை, ரேவதி, பரணிபூரம், பூராடம், குரு நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம் போன்ற நட்சத்திரங்கள், செவ்வாய் நட்சத்திரம் போன்ற நட்சத்திரத்தில் ஒன்றில் கிரகம் இருந்த திசாபுத்தி நடந்ததுன்னா அந்தரம் சூட்சும காலங்களில் யோக பலன்கள் தான் விருத்தி செய்யும். திருமண யோகம், புத்திர யோகம், தனதானிய சேர்க்கை ஏற்படும். இதற்கு அம்மன் வழிபாடு மிக சிறப்பு யோகம். அதே மாதிரி மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம், பூரம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், அதாவது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு நட்சத்திரம், சனி நட்சத்திரம், கேது நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரத்தில் ஒன்றில் கிரகம் இருந்து திசை நடத்தும் பொழுது புதன், குரு, சந்திரன், சுக்கிரன் புத்தி அந்தரம் சூட்சும காலங்களில் வரும்பொழுது நல்ல காலம் துவக்கம், செய்யும் காரியங்களில் வெற்றியை தரும், தொல்லைகளிலிருந்து விடுபடும் வாய்ப்பு வரும். குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் வேறு கிரகம் இருந்தால் மத்திம பலனை தரும், மத்திம பலனை தரும். முருகன், சிவன், துர்க்கை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. யோக பலனை விருத்தி செய்யும், தொல்லைகளிலிருந்து விடுபட வாய்ப்பு உண்டாகும். அடுத்து திருவாதிரை, சுவாதி, சதயம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயிலியம், கேட்டை, ரேவதி, பரணிபூரம், பூராடம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம் போன்ற நட்சத்திரத்தில் ஒன்றில் கிரகங்கள் இருந்து திசை நடத்தும் பொழுது புதன், குரு, சுக்கிரன், சந்திரன் புத்தி அந்தரம் சூட்சும காலங்களில் எதிர்பாராத காரிய ஜெயம், யோக விருத்தி, தொழில் பலம் தரும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும், ஸ்தல பிரயாணங்கள், வழக்கு ஜெயம் போன்ற பலன்களை தரும். இதற்கு விஷ்ணு வழிபாடு மிக சிறப்பு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயிலியம், கேட்டை, ரேவதி, பரணிபுரம், பூராடம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம் போன்ற நட்சத்திரத்தில் ஒன்றில் கிரகம் இருந்து திசாபுத்தி நடத்தும் பொழுது அதாவது பூசம் அனுசம் உத்திரட்டாதி ஆகிய சனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம், ராகு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது புதன் குரு சுக்கிரன் சந்திரன் அந்த நட்சத்திரங்களில் வரும்பொழுது மிக மிக யோக பலன்கள் நடைபெறும். தொழில் பலம் விருத்தி, புது பதவி உயர்வு, லாட்டரி யோகம், வாகன சேர்க்கை போன்ற பலன்களை தரும். விநாயகர் வழிபாடு மிக சிறப்பு. அடுத்து ஆயிலியம் கேட்டை ரேவதி போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி. அதாவது ஆயிலியம் கேட்டை ரேவதி என்ற புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், குரு நட்சத்திரம் போன்ற நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் இருந்து தனது திசா புத்தி நடத்தும் பொழுது புதன் குரு சுக்கிரன் சந்திரன் பதவி புத்தி அந்தர சூட்சுமம் காலங்களில் மிக மிக யோகமான காலங்களாகும். அரசு வகை லாபம், லாட்டரி யோகம், பதவி உயர்வு, பூமி சேர்க்கை அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் விஷ்ணு லட்சுமி துர்க்கை வழிபாடு மிக சிறப்பு. விஷ்ணு துர்க்கை லட்சுமி, விஷ்ணு லட்சுமி துர்க்கை வழிபாடு மிக சிறப்பு. இவைகளில் லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி, சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதி யார் அதிக பலம் பெற்றுள்ளார்களோ அவர்களின் நட்சத்திரத்தில் பிறந்த நட்சத்திரத்தை கொண்டு நாம் பலன் பார்க்கலாம். ஓகேவா? இப்ப நட்சத்திர சாரங்கள், சாரத்தினுடைய சூட்சுமங்களை பத்தி பார்த்தோம். ஓகேவா? நட்சத்திர சாரம், சாரம் பார்க்காத சோதிடன் சோரம் போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் சாரம் பார்த்து தான், சாரம் தான் 35%, 100%ல சாரம் பார்த்து சாரத்துக்கு தான் நின்ற நட்சத்திரத்தின் சார பலன் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் 35%. ஆக சாரம் வந்து மிக மிக முக்கியமான ஒன்றது. தங்கள் ஜாதகங்களை பார்த்து பொருத்தி பாருங்கள், பயனடையுங்கள். திரும்ப திரும்ப இந்த வீடியோ போட்டு பார்த்தா தான் புரியும், ஒரு தடவையில் பார்த்தோன்னே தெரியாது. ஆக அடிக்கடி ஓயாமல் ஃப்ரீயாக இருக்கிற டைம் போட்டு பாருங்கள், அப்போ தான் நட்சத்திர சார சூட்சுமங்கள் புரியும். ஓகேவா? வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.